விஷயங்களை பாருங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டை வந்து இப்படி இந்த கழுத்துக்கு போடுற மாதிரி போடுவீங்க. ஸோ அந்த அதையும் கூட இப்போ போல பார்க்குறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா 2013 ஏப்ரல் 11ஆம் தேதி ஒரு நம்ம இலங்கை அரசாங்கம் வந்து ஒரு வர்த்தமானியை வெளியிடுறாங்க. 150.
ඝන සෙන්ටිමීටර් 450ට වඩා වැඩි යතුරු පැදි ලංකාවේ ලියාපදිංචි කරන්න බැහැ.
குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். அன்றைக்கி ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு முதல்ல நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் ஒரு 3 வீடியோ அதாவது நம்ம பேசி போட்டிருந்தோம். பிளாக் பேக்ரவுண்டில் வந்த காரணம் இல்லாமல் நான் உங்களுக்கு பேசி போட்டிருப்பேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ட்ராவல் வீடியோ என்னை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். ஸோ நிறைய நிறைய ட்ராவல் வீடியோ போட்டு தான் ஸ்ரீலங்கா இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எங்களுக்கு போகிறதா இருக்கட்டும், நிறைய நிறைய ட்ராவல் வீடியோ பண்ணுறது, ஸோ பைக்கை பற்றி ரிவ்யூ பண்ணுறது, அப்படியே வீடியோ போட்டுருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வீடியோ போடுற, அதாவது ட்ராவல் பண்ண முடியாத ஒரு காரணத்தால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அது மாதிரி நம்ம சிலோன் நிறைய ஒரு விஷயங்க அனைத்து ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. புதுசாக நம்ம சிலோன் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பக்கத்து பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்போ நான் ஒரு வீடியோ உங்களை தேடி வந்துட்டே இருக்கும். அது மாதிரி லைக் ஒன்று போடுவோங்க. நம்ம வீடியோ வந்து அந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் சேர்ந்துட்டு இருக்கும். அது வாங்க வீடியோவுக்கு நிறைய பேச தேவையில்லை. அதாவது பார்த்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முதல்ல நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா R1 V4 பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டுருவேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெஜிஸ்டர் பண்ண நம்ம இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது வந்து ரீசெண்டாக வந்து அனுரகுமார திசாநாயக்க ஒரு ஜனாதிபதியாக வந்து ஒரு பார்த்தீங்கன்னா சூப்பர் பைக் வந்து ரெஜிஸ்டர் கொடுத்துருந்தாரு. ரெஜிஸ்டர் கொடுத்த வந்து நான் அதை பற்றி கொஞ்சமாக பேசியிருக்கோம். ஸோ அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கேட்ட ஒரு கேள்வினா இப்படி ரெஜிஸ்டர் பண்ணலாமா, அப்படி ரெஜிஸ்டர் பண்ணலாமா, ஸோ இந்த பைக்கை ரோட்டில் ஓடலாமா, அந்த என்ன பேசுகிற அப்படின்னு சொன்னது. அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பைக்கை பற்றி ஒரு நாலேஜ் இல்லை. நான் சொல்லுவேன் அப்படி தான் சொல்லுவேன். பைக்கை பற்றி ஒரு நாலேஜ் நான் சரியாக தான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் நிறைய இருக்குன்னு சொல்லி, ஸோ பைக்கை பற்றி ஒரு நாலேஜ் இல்லாதவங்க சொல்கிறோம் அப்படி இப்படி பேசுகிறாங்க. ஸோ அதுக்கு ஒரு தெளிவான வீடியோ தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த இலங்கையில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்தாங்க. ஸோ அந்த வீடியோ அதை வந்து எப்படி என்ன ஒரு கட்டுப்பாடோட கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மாதிரி வாங்க அப்படி வீடியோக்குள்ளே போவோம். நிறைய நிறைய உறவுகள் சேர்ந்துருக்கீங்க, அவ்வளோ பேர் வெயிட்டிங் இருப்பீங்க நினைக்கிற வீடியோவுக்கு. சரி வாங்க அப்படி வீடியோ போவோம். முதலாவது விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து கெப்பாசிட்டி பைக், அதாவது சூப்பர் பைக்குன்னு சொன்னால் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது சூப்பர் பைக் வந்து எப்படி பார்க்கலாம்னு சொன்னால் இன்ஜினை பொறுத்தா பார்க்க, அதாவது இன்ஜினில் வந்து கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குது, அதாவது சிசியை பொறுத்தா வந்து சூப்பர் பைக் அது சொல்லுவாங்க. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 200 சிசி, 250 சிசி, 300 சிசி, அதை விட ஸோ அந்த 650 சிசி, 700 சிசி, 900 சிசி, 1200 சிசி அந்த சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் பைக்னு சொல்லுவாங்க. என்ஜின் கெப்பாசிட்டி வச்சு தான் சூப்பர் பைக் வந்து அது வந்து தெரிவு செய்யலாம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூப்பர் பைக் ரெஜிஸ்டர் கொடுத்து வந்து இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் 450 சிசிக்கு மேலே வந்து இலங்கை அதாவது வந்து சூப்பர் பைக் ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஸோ 450 சிசிக்கு மேலே வந்து ரெஜிஸ்டர் பண்ண இயலாது. அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, என்ன சார் நீ சொல்கிற ரெஜிஸ்டர் பண்ணலாமா வேணாமான்ற ஒரு கேள்வி இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அது 450 சிசிக்கு உள்ளே இருக்கிற பைக் மட்டும் தான் நம்ம இலங்கையில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். ரெஜிஸ்டர் பண்ணுறது காரணம் தான் அதாவது வந்து ரோட்டில் ஓடலாம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு மேலே உள்ள சிசி வந்து எப்படியும் ரோட்டில் ஓட எல்லாத்தையும் நீங்கள் வாங்கி அப்படி வீட்டில் வைக்கதான் இருக்குது. என்னென்னு சொன்னால் இப்போ அந்த அனுரகுமார திசாநாயக்க வந்து ரெஜிஸ்டர் கொடுத்ததுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து R1 இருக்கட்டும், BMW இருக்கட்டும், 1000 RR BMW இருக்கட்டும், ஸோ டுகாட்டி பெனிகலாக இருக்கட்டும், நிறைய பைக் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வீட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம இலங்கை சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பைக்கை வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணாமல் நம்ம வீட்டில் கூட வைக்கலாது. ஸோ இப்போ வந்து அந்த ஒரு காரணத்தால் தான் நீங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு அதாவது வந்து கெப்பாசிட்டி பைக் எடுக்கிறீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. அப்படி வீட்டில் அப்படி நிறைய பேருக்கு வந்து ஓடுறதுக்கு காசு இருக்கும். இப்படி உங்களுக்கு ஓடுறது அது வந்து அவங்கள்ட்ட வந்து காசு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த ஒரு வெளிநாட்டுலேருந்து ஒரு பைக்கை கொண்டு வராங்கன்னு சொன்னால் நம்ம ஒரு மிடில் கிளாஸுக்கு கொண்டு வரல. ஸோ எப்படிப்பட்டவங்க கொண்டு வரவங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தெரியல. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரெஜிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2013 ஏப்ரல் 11ஆம் தேதி ஒரு நம்ம இலங்கை அரசாங்கம் வந்து ஒரு வர்த்தமானியை வெளியிடுறாங்க. 350 சிசிக்கு வந்து 350 சிசிக்கு கீழே வந்து நம்ம இலங்கையில் உள்ள ரெஜிஸ்டர் பைக், அதாவது ரெஜிஸ்டர் பண்ணலாம் பைக் வந்து. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 2013 ஏப்ரல் 11ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வர்த்தமானி, இலங்கை அரசாங்கம் வந்து ஒரு வர்த்தமானி வெளியிடுறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 100 சிசியை கூட்டி ஸோ 450 சிசி வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்னு சொல்லி. ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பைக் வந்து ரோட்டில் ஓடுறதா இருக்கட்டும், நிறைய வந்து போலீஸ் கேஸாக இருக்கட்டும். ஸோ அப்படி எனக்கு நிறைய வந்து உங்களுக்கு இந்த குருநாளில் நிறைய ஆர்ப்பாட்டமாக இருந்துச்சு. எனக்கு நாங்கள் வந்து காசு இவ்வளோ காசு கொடுத்து செலவழித்து பைக் எடுக்கிறோம், ஸோ ஏன் இலங்கை அரசாங்கம் ரெஜிஸ்டர் பண்ண கொடுக்க மாட்டாங்க, அப்படி நிறைய பிரச்சனை வந்துச்சு. ஸோ இந்த பிரச்சனை நான் பார்த்துக்கணும். அதாவது இலங்கையில் வந்து அனுரகுமார திசாநாயக்க வந்து ஒரு இந்த மாதம் போன வருஷத்துக்குள்ள அந்த ரெஜிஸ்டர் கொடுத்தாரு. ஸோ ரெஜிஸ்டர் கொடுத்த கூட பார்த்தீங்கன்னா அந்த ரெஜிஸ்டர் கொடுத்த காரணம் 450 சிசி கீழே போய் தான் நம்ம ரோட்டில் ஓடலாம். ஸோ 450க்கு மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரேஸ் ட்ரெக்காக இருக்கட்டும், ஸோ பந்தயமாக இருக்கட்டும், ஸோ அப்படியே அந்த விளையாட்டுகளுக்கு மட்டும் அந்த விளையாட்டு அந்த ரேஸ் அப்படியான அந்த ரேஸ் ட்ரெக் அந்த இடங்களை மட்டும்தான் ஓடலாம். நீங்கள் ஒரு கேள்வி இருக்கு உங்களுக்கு, இந்த அப்படி என்ன ஏன் ரெஜிஸ்டர் கொடுக்குறாங்க, ரோட்டில் ஓட விட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த பைக்கை வந்து ரோட்டில் ஓட இல்லாது. நீங்கள் ரோட்டில் ஓட வேணுமா இருந்தால் ஒரு வாகனத்துலேயே தான் அந்த கெப்பாசிட்டி பைக்கை கொண்டு போகலாம். அப்படி அப்படியும் இல்லாட்டி நிறைய நிறைய பார்ப்பீங்க பைக் ஷோ அப்படி இப்படி போகும், அது வந்து மீட்டப் அப்படி இப்படி போகும். அப்படி மீட்டப் ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணணும்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து நீங்கள் எந்த ஊரில் வந்து அந்த மீட்டப் செய்ய போகிறீங்களோ ஸோ அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அதுக்கான அந்த அப்ரூவல் எடுக்கணும். அந்த அப்ரூவல் எடுக்காத ஒரு பட்சத்தில் வந்து நிச்சயமாக உங்களுக்கு பைக் வந்து போலீஸுக்குள்ளே போய் தான் அவங்க பைக்கை நீ எடுக்க வரும். ஸோ உங்களுக்கு தெளிவான ஒரு வீடியோ இருக்கும் நினைக்கிறேன். 450 சிசி கீழே உள்ள பைக் தான் நம்ம இலங்கையில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். அதுவும் வந்து நம்ம ரோட்டில் ஓடுறதுக்கு 455 சிசிக்கு மேலே இருக்கிற பைக் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ரோட்டில் ஓட இல்லாது. ரேசிங் ட்ராக், அதாவது வந்து நிறைய அந்த விளையாட்டுக்காக மட்டும்தான் அதுக்கு இது வரைக்கும் இலங்கை அரசாங்கம் வந்து அந்த ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் கொடுத்துருக்காங்க. அது இன்னொரு கேள்வி இருக்கு உங்களுக்கு. இன்னொரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ஸோ ரெஜிஸ்டர் பண்ணி வீட்டிலேயே வைக்கலான்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக வந்து நீங்கள் ஒரு பைக்கை வந்து நிறைய பைக் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுலேருந்து பார்ட்ஸ் பார்ட்ஸை வந்து ஃபிட் பண்ணியிருந்தாங்க. அதாவது வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்குள்ள அந்த ரூல்ஸ் படி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணாமல் பைக்கை வந்து வீட்டில் கூட வச்சிருக்க இயலாது. இது அப்படி தான் நான் என்னை பொறுத்தவரை நான் நிறைய நிறைய நியூஸ் பார்த்து நிறைய நிறைய தேடி பார்த்த விஷயங்களை வந்து ரெஜிஸ்டர் பண்ணாமல் வந்து வீட்டில் கூட பைக்கை வைக்கலாம். ஸோ அவ்வளோ ரூல்ஸ் வந்து இப்போதைக்கு இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். பட் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு கொடுத்துட்டாங்க, ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வீட்டில் வச்சிருக்கலாம். அது ரேஸ் ட்ராக்ல ஓடலாம். ரோட்டில் வந்து எந்த காரணம் கொண்டு பைக் ஓடலாம். ஸோ சத்தம் போட்டுக்கிட்டு ஸோ அப்படி இப்படி ஒன்று மாட்டினா அதுக்கு வேறு நீங்கள் பேச ரெஜிஸ்டர் பண்ணி ஃபைன் அப்படி இப்படி நிறைய ரூல்ஸ் இருக்குது. அது மாதிரி வந்து 450 சிசி உள்ள போய் நீங்கள் ஓடலாம். அதாவது இந்த ரோட்லேயும் ஓடலாம், இப்படி ஓடலாம், எப்படி ஓடலாம்னா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஸோ நீங்கள் எப்படி பைக் லவர்ஸ் அந்த வீடியோஸ் நிறைய விரும்பி பார்ப்பீங்க. ஸோ அது மாதிரி தான் வந்து இலங்கை அரசு, அது மாதிரி தான் வந்து இலங்கை அரசாங்கம் ஒரு புது அதே மாதிரி ரூல்ஸை கொடுத்து நீங்கள் அந்த ரெஜிஸ்டர் பண்ணி இந்த ரோட்டில் ஓடுற ஒரு சில நிறைய பேர் ஓடுறாங்க. ஸோ அது அந்த ஒரு காரணத்துக்காக தான் இலங்கை அரசாங்கம் அந்த ரூல்ஸ் ஒன்று கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த பைக் புத்தகம் இருக்கும், பைக் புத்தகத்தில் வந்து அந்த 1001 சிசி, 1000 சிசி, 1000க்கு மேற்பட்ட 1001, அதாவது அந்த 1000 சிசி வரைக்கும் தான் ரெஜிஸ்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சிசி பைக் எடுக்கும்போது வந்து புத்தகத்தில் சொல்லிடுவாங்க, இந்த பைக் வந்து ரேஸ் ட்ராக் மட்டும் தான் ஓடலாம்னு சொல்லி உங்கள் புத்தகத்துலேயே வந்து மார்க் பண்ணிடுவாங்க. அதாவது முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து பைக் ஓடல. அது இது வரைக்கும் நம்ம ஸ்ரீலங்கா அரசாங்கத்தில் வந்து ரூல்ஸ் கொடுக்கவும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அது ஸ்ரீலங்கா போலீஸ் கூட அதான் சொல்லுவாங்க, நீங்கள் பைக் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைக்கணும், அப்படி இல்லை ரேஸ் ட்ராக் தான் ஓடணும்னு சொல்லி. அது வந்து ஏன் இந்த இலங்கையில் வந்து கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும் நம்ம இலங்கையில் வந்து ஓடலாம் பைக். ஸோ ஓடலாம், ஓட்டுறதுக்கு இடம் இருக்குது, ஓடுறதுக்கு இடம்னு சொன்னால் ரேஸ் ட்ராக் இருக்குது, ரோட்டில் ஓடலாம். பட் நம்ம சேஃப்டிக்கு அதாவது இந்த ரூல்ஸை வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் வச்சிருக்கு. ஏன்னா அந்த கெப்பாசிட்டி கூடின பைக் வந்து பார்த்தோம்னா நம்ம இலங்கை ரோட்டில் வந்து அதுக்கான ஹைவே இல்லை. அதாவது நீங்கள் இந்த இலங்கையில் எடுத்தீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் வந்து எந்த ஒரு ஹைவேலையும் பைக் போகிறதுக்கு பைக் போக முடியாது. பைக் வந்து போகணும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் கட்டுநாயக்க ஹைவே இருக்கட்டும், கொழும்பு ஹைவே இருக்கட்டும், ஹேண்டி ஹைவே இருக்கட்டும், நிறைய நிறைய ஹைவே இருக்குது. அந்த ஹைவே வந்து எந்த ஹைவேல கூட பைக்குக்கு வந்து அப்ரூவல் கொடுக்குற அந்த ஹைவேல போகிறதுக்கு அந்த ஒரு காரணமாக இருக்குது. அந்த ஹைவேல போகும்போது வாகனம் கூட இருக்கும். ஸோ பைக் வந்து சேஃப்டி கூட. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹைவேல எந்த பைக்கும் போக முடியாத ஒரு காரணத்தால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் பப்ளிக் இருக்கிற அந்த பப்ளிக் நிறைய, அதாவது நிறைய பப்ளிக் வந்து எனி டைம் இருக்கிற இடங்களில் வந்து பைக் ஓடுற ஒரு காரணத்தால். ஸோ இதால் அந்த ஒரு காரணத்தால் வந்து இந்த ரெஜிஸ்டர் வந்து நம்ம ரோட்டில் ஓடுறது கொடுக்கலன்னு நம்ம பப்ளிக்கோட சேஃப்டி, நம்மளோட சேஃப்டி, இந்த சேஃப்டி எல்லாம் பார்த்து இலங்கை அரசாங்கம் கொடுக்கல. ஸோ எனக்கு வந்து இது கவலை சொன்னால் நிறைய பேர் இருக்குது, நிறைய பேர் ரைடர் இருக்காங்க. ஸோ இலங்கையில் உள்ளவங்களுக்கு நிறைய நிறைய ஆசை இருக்கும், நம்ம சூப்பர் பைக் ஓடணும், சூப்பர் பைக் எடுக்கணும். ஸோ அப்படின்னு. ஸோ இந்த ஆசை கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இப்படியே போச்சுன்னா இன்னொரு 2-3 வருஷத்துக்கு ரெஜிஸ்டர் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரெஜிஸ்டர் கிடைக்கும் நிறைய வேண்டிக்கோங்க. நிறைய பேர் வந்து நிறைய பசங்க நிறைய ஆசை இருக்கும், இந்த பைக் இருக்கும் அந்த பைக் வந்து நிறைய பேர் போகும் பார்த்தீங்கன்னா பைக் எடுத்து ஓடிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது வந்து இல்லீகல் தான் எனக்கு தெரிஞ்சு. இந்த இலங்கை அரசாங்கம் இதுவரை போன மாதம் வரைக்கும் சொல்ற ஒரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர், அதாவது சூப்பர் பைக் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ரோட்டில் ஓடலாம். அது எந்த ஒரு காரணம் 100க்கு 100% இந்த போலீஸ் ஒரே நம்ம தான் நீங்கள் ஓடவே இல்லாது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த 449 சிசி அந்த 100 சிசி கீழே குறைஞ்ச வாகனங்களுக்கு வந்து நிறைய பேர் நினச்சிருக்காங்க லைசன்ஸ் வேணாம், அந்த 49 சிசிக்கு வந்து லைசன்ஸ் வேணாம், லைசன்ஸ் இல்லாமல் ஓடிடலான்னு சொல்லி. 49 சிசிக்கு வந்து 49 சிசி அந்த 100 சிசி குறைஞ்ச பைக் வந்து எலக்ட்ரிக்கல் இலங்கைக்குள்ள இப்போ வர பைக் வந்து நிறைய நிறைய புது பைக், அதாவது எலக்ட்ரிக்கல் பைக் தான் வந்துருக்கு. ஸோ அந்த பைக்குகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது அந்த லைசன் உங்களுக்கு கட்டாயம் தேவை. லைசன் இல்லாத பட்சத்தில் நிறைய உங்களுக்கான அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க. அது மாதிரி 45 சிசி அதுக்கு மேலே மேற்பட்ட சிசிகளுக்கு வந்து லைசன்ஸ் எடுத்துகிட்டே பைக் ஓடுங்க. ஸோ ஹெல்மெட் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டில் நிறைய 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 விஷயங்களை பார்க்கணும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டை வந்து இப்படி இந்த கழுத்துக்கு போடுற மாதிரி போடுவீங்க. ஸோ அந்த அதையும் கூட இப்போ போலீஸ் பார்க்குறோம். அது வந்து எனக்கு தெரிஞ்சுன்னா போன மாதத்துக்குள்ளே பார்த்துட்டு சொல்கிறாங்க. ஸோ ஹெல்மெட் பட்டி வந்து இந்த இடத்துக்கு இப்படி வரணும், நீங்கள் நிறைய பேர் வந்து கழுத்துக்குள்ள இப்படி போடுறாங்க, அதுவும் வந்து சேஃப்டி இல்லைன்னு சொல்கிறாங்க. சேஃப்டி இல்லைன்னு சொன்னால் அதுக்கும் வந்து ஃபைன் வந்து அட்டாகும். என்ன சொன்னால் எல்லாமே உங்களோட சேஃப்டி தான். நிறைய பேர் இப்படி போகிறதால இந்த இடத்துல வந்து உங்களுக்கு அந்த பட்டி இருக்கிற வாய்ப்பு இருக்குது அந்த ஒரு காரணம். அது மாதிரி அந்த ஹெல்மெட் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து போலீஸுக்கு, அதாவது போலீஸ் ரோட்டில் நிற்கிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து போலீஸுக்கு ஃபைனாக உங்களுக்கு தெரியும் ஹெல்மெட் போடாடி ஃபைன். நம்ம இலங்கையில் வந்து நிறைய ஃபைன் ஒன்று இருக்குது, பெரிய ஃபைன் ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஒரு காரணத்தால் வந்து நிறைய பேர் கையில் கிடைக்கிற அந்த ஹெல்மெட்டாக இருக்கட்டும் நிறைய ஹெல்மெட் வாங்கி போட்டு வராங்க. ஸோ அந்த சேஃப்டிலையும் பார்க்குறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் பின்னுக்கு வந்து எஸ்எல்எஸ் ஒரு 430 ஒரு நம்பர் ஒன்று இருக்குது. ஸோ அந்த நம்பர் போடி ஹெல்மெட் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு, அதாவது நிறைய பேர் கேட்குற விஷயம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து ஃபுல் பேஸ் ஹெல்மெட் வந்து போடலான்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு நியூஸ் பார்த்துருப்பீங்க, ஃபுல் பேஸ் ஹெல்மெட் போட்டு இருந்தால் போய் விசாரிங்க பாருங்கள், நீங்கள் அப்படி சந்தேகப்படுற நபர்கள் யாருமே இந்த அந்த போலீஸில் வந்து சொல்லுங்கள் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து இலங்கை போலீஸ் அந்த சொல்கிற ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் பேஸ் ஹெல்மெட் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ண எல்லாமே இல்லை. பட் அந்த மக்கள் அதிகமான இடங்களில் வந்து சந்தேகப்படுறபடியாக யாராவது ஃபுல் பேஸ் ஹெல்மெட் நிறைய நேரமோ ஸோ கொஞ்சம் உங்களுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு தெரியும் ஒரு ஆளை பார்க்கும்போது இப்போ சந்தேகப்படுற மாதிரி இருந்து அப்படி ஃபுல் பேஸ் ஹெல்மெட் யூஸ் பண்ணலாம் நான் சொல்கிறேன் தவிர இலங்கை அரசாங்கம் நீங்கள் ஃபுல் பேஸ் ஹெல்மெட் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு எந்த ஒரு போலீஸ்லையும் எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஸோ நீங்கள் எவ்வளோ எவ்வளோ ஃபுல் பேஸ் ஹெல்மெட், அதாவது உங்கள் முகத்தை சேஃப்டி பண்ணுறாங்களோ அவ்வளோ உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். அது மாதிரி இன்னொரு விஷயம் தான் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்த ஹெல்மெட் யூஸ் பண்ண வந்துருக்கிறீங்க. அதை வந்து வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்து யூஸ் பண்ணலாம் பிராண்டட். அதாவது வந்து இப்போ 2 லட்சம் 3 லட்சம் ஹெல்மெட் இருக்குது. அந்த ஹெல்மெட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இலங்கை அரசாங்கம் வந்து அப்ரூவல் பண்ணப்பட்டது தான் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது வந்து வெளிநாட்டிலேருந்து நீங்கள் கொண்டு வந்து யூஸ் பண்ணி போலீஸில் மாட்டீங்கன்னு சொன்னால் இது வந்து எந்த ஒரு வகையிலையும் போலீஸ் வந்து பொறுப்பேற்றுக்க நிச்சயமாக அவங்களுக்கு பெரிய ஃபைன் ஒன்று இருக்கும், இல்லாட்டி அதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க.